பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 30, இறைவார்த்தை 10. என் ஊழியன் யாக்கோபே, அஞ்சாதே, இஸ்ரவேலே, கலங்காதே என்கிறார் ஆண்டவர். தொலை நாட்டிலிருந்து உன்னை நான் மீட்பேன், அடிமைத்தன நாட்டிலிருந்து உன் வழி மரபினரை விடுவிப்பேன். யாக்கோபு திரும்பி வந்து அமைதியில் இளைப்பாறுவான், அவனை அச்சுறுத்துவார் எவருமிலர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் அனைவரும் நற்கருணை நாதருக்கு முன்பாக ஒரே குடும்பமாய் கூடியிருக்கின்றோம். அப்படித்தானே? உங்களையும் என்னையும் நற்கருணை நாதர் ஆசீர்வதிக்கட்டும். தொடர்ந்து நாம் அவரிடம் ஜெபிப்போம். ஜெபத்தை எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதீர்கள். முடியவில்லை என்றாலும் உங்கள் மனதிற்குள் இயேசுவே, தாவீதின் மகனே, என் மீது இரக்கமாயிரும், என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லி உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் பேசுங்கள் நற்கருணை நாதரிடம். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை சிக்கன பிடித்துக் கொள்வார். நீங்கள் அவரை விட்டு விலகுவது இல்லை. பிரியமானவர்களே, நாம் புதியதாக ஒரு மொபைல் நம்பர் வாங்கியிருக்கின்றேன். பழைய நம்பரிலே அந்த வாட்ஸ்அப்பில் பிரச்சனை இருக்கிறபடியினால் அந்த புதிய நம்பரை உங்களுக்காக இந்த செய்தியிலும் வெளியிலே டிஸ்பிளே ஆகி கொண்டு இருக்கின்றது. நீங்கள் அந்த நம்பரை எடுத்துக்கொண்டு என்னிடம் ஜெப விண்ணப்பத்திற்காக நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை வாட்ஸ்அப் வழியாக நான் அனுப்ப வேண்டுமே என்றால் உங்களுடைய பெயரையும் உங்களுடைய நம்பரையும் எனக்கு மெசேஜாக அனுப்பிவிடுங்கள். நீங்களும் என்னுடைய நம்பரை பகிர்ந்து கொண்டால் இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு வரும். நீங்கள் யூடியூப்பிலும் பார்க்கலாம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, நீ கலக்கத்தோடு இருக்கின்றாயா? இந்த நாளிலே நீ கலங்காதே என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். எதற்காக? ஆண்டவர் நம்மை தேடி வந்து நம்மிடம் நீ கலங்காதே என்று சொல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, யோவான் நற்செய்தி 1வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையிலே, நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமையை நமக்கு அவர் கொடுத்திருக்கின்றார் என்று. அப்படி என்றால் நீங்களும் நானும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு செல்வங்கள். எனவேதான் அந்த அன்பு தந்தை நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீ என்னுடைய பிள்ளை அல்லவா, நீங்கள் என்னுடைய மக்கள் அல்லவா, நீ என்னுடைய மகள் அல்லவா, நீ என்னுடைய மகன் அல்லவா, நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன். உன்னை தொலை நாட்டிலிருந்து அழைத்து வந்தாலும் நான் மீட்டுக் கொள்வேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், யாரும் உனக்கு தொந்தரவு தர முடியாது, ஏனென்றால் என்னுடைய பிரசன்னம் உன்னோடு கூட இருக்கும் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நடப்பது என்ன, நல்லது என்ன நடக்கும், தீமையான காரியங்கள் என்ன நடக்கும் என்பதையும் நாம் புரிந்திருக்க வேண்டும். நாம் நினைக்கின்றோம், ஆண்டவர் நம்மோடு கூட இருந்துவிட்டால், நான் ஒரு ஜெபிக்கக்கூடிய ஒரு மனிதனாய் மாறிவிட்டால், நன்றாக இறை வார்த்தையை வாசிக்க தெரிந்து அதனுடைய அர்த்தங்களை புரிந்து கொண்டவனாய் இருந்தால் நான் மோட்சத்திற்கு சென்று விடுவேன், எனவே எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்று நினைக்கலாம். ஆனால் உங்களை சோதிக்கக்கூடிய ஒருவன் சோதித்து கொண்டே இருப்பான். அந்த சோதனையில் இருந்து நீங்கள் வெளியிலே வர வேண்டும். உங்களுக்கு ஒரு வகையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உதவி செய்து கொண்டே இருப்பார். உங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுப்பார், பரிசுத்த ஆவியானுடைய துணையை கொடுப்பார், இறை வார்த்தையின் ஞானத்தை கொடுப்பார். அன்னை மரியாள் துணையாக இருப்பார்கள். ஜெபமாலை சொல்லும் பொழுது, நீங்கள் மன வலிமை ஜெபத்தை சொல்லும் பொழுது, குடும்ப ஜெபத்தை செய்யும் பொழுது, திருப்பலியில் பங்கு கொள்ளும் பொழுது, நற்கருணை ஆராதனையில் பங்கு கொள்ளக்கூடிய வேளையிலே மனதிலே தைரியமும் பலமும் கடந்து வரும். இது உண்மைதான். ஆனால் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு, இயேசுவை பின்பற்றி, இயேசுவோடு பேசி, இயேசுவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ நீங்கள் தீர்மானிக்கும் பொழுதுதான் தூங்கிக் கொண்டிருந்த சாத்தான் அவன் வைராக்கியமாக எழுந்து வந்து உங்களை அழிக்க கடந்து வருவான். எனவே அவனுடைய பிடியிலிருந்து தப்பித்து கொள்ள நாம் தொடர்ந்து ஜெபத்தில் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களை அழைத்து சொன்னார், உங்களுக்கு இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று அவர் வாக்கு கொடுத்தார். நமக்கு ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு பளிங்கான ஒரு பாதை அமைத்து தரவில்லை, கரடு முரடான பாதையைத்தான் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார். குறுகிய பாதையின் வழியாகத்தான் நாம் இயேசுவை பின்பற்றி செல்ல முடியும். அகலமான பாதைகள் எல்லாம் நம்மை நரகத்திற்கு அழைத்து செல்லும். அகலமான பாதை எது தெரியுமா அன்பார்ந்தவர்களே? இந்த உலகம், இந்த உடல், இந்த கண் எல்லாமே ஒரு அகலமான ஒரு பாதையாக இருக்கின்றது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பற்றி அறிந்த பிறகும், நம்மை பற்றி தெரிந்த பிறகும், நம்மளுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்ட பிறகும் நம்மளுடைய உள்ளத்தில் தங்க ஆசைப்படுகின்றாரே.
அவர்தான் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், எந்த சூழ்நிலையிலும் சாத்தானை பார்த்து நீ கலங்காதே. அவன் வீறு கொண்டு எழுந்து வரலாம், உனக்கு எதிராக சதித்திட்டங்களை கொண்டு வரலாம், உன்னை அழித்துவிட அவன் கடந்து பெரும் படையை போல் வரலாம். ஆனால் உனக்கு முன்பாக நான் இருப்பேன். நீ அவமானம் அடைவது இல்லை, நீ வெட்கம் அடைவது இல்லை. நான் உன்னை எப்போதும் பலப்படுத்துவேன், தைரியப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 19 இருந்து 20 வரை உள்ள வார்த்தையை வாசித்து பாருங்கள். இயேசு கடல் மீது நடந்து படகு அருகில் வருவதைக் கண்டு அஞ்சினார்கள். இயேசு அவர்களிடம், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று சொன்னார். இரவு நேரத்திலே சீடர்கள் இயேசு கடல் மீது நடந்து வருவதை பார்த்து பயம் கொண்டார்கள். ஏதோ ஒரு சாத்தான் தான் வருகின்றது, நாம் தொலைந்து போனோம் என்று சொல்லி அங்கு வந்தவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை சில மணித்துளிகள் கழித்து தான் அவர்கள் அறிந்து புரிந்து கொண்டார்கள். பிரியமானவர்களே, இதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை மறந்து போய் நாம் தீமையை நினைத்து நினைத்து வேதனை அடைந்து காயங்களோடும் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், அஞ்சாதே, உன்னுடைய அவமானத்திற்கு பதிலாக நான் ஆசீர்வாதத்தை தருவேன் என்று. ஏசாயா 54:4 வாசித்து பாருங்கள். அஞ்சாதே, நீ அவமானத்திற்கு உள்ளாக்கப்பட மாட்டாய், வெட்கி நாணாதே, இனி நீ இழிவாக நடத்தப்பட மாட்டாய் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். ஒரு வேளை நீங்கள் நினைக்கலாம், நான் அவமானப்பட்டு போனேன், வேலை செய்த இடத்திலே அவமானத்தோடு வாழுகின்றேன், என்னுடைய மகள் என்னுடைய மகன் செய்த பிரச்சனையினால் அவமானம் சூழ்ந்து இருக்கின்றது, தலை நிமிர்ந்து நடக்க முடியவில்லை, நான் யாருக்கு முன்பாகவும் செல்ல முடியவில்லை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியவில்லை, கோயிலுக்கு போக முடியவில்லை, என்னுடைய கணவர் செய்த செயல், என்னுடைய மனைவி செய்த செயல் ஒரு அவமானத்தையும் ஒரு இழிவையும் கொண்டு வந்திருக்கின்றது, நான் எதற்காக வாழ வேண்டும், நான் அழிந்து விட வேண்டும் என்கின்ற கலக்கத்தோடு இருக்கலாம். உங்களை பார்த்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை மீட்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். சில பேர் நினைக்கலாம், ஐயோ நோய்வாய்ப்பட்டு விட்டேனே, இந்த வலி தாங்க முடியவில்லையே, வேதனை தாங்க முடியவில்லையே, சம்பாதித்த பணம் எல்லாம் மருத்துவத்திற்காக போய்விட்டதே, மருத்துவமனையிலே வருடத்தில் 365 நாட்களிலே 300 நாட்கள் மருத்துவமனைக்கே போகிறேனே, அணு தினமும் நிறைய மருந்து மாத்திரைகளை சாப்பிடுகிறேனே, நான் எதற்காக வாழ வேண்டும், நான் பணத்தை இவ்வாறு செலவழிப்பதற்கு பதிலாக நான் மரித்திருக்கலாமே என்று நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ கலங்காதே, நான் உன்னுடைய நோய்களை குணமாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எனவே பாருங்கள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு பயமும் அச்சமும் சூழ்ந்து வரும். அந்த நேரத்திலெல்லாம் நம் ஆண்டவரை தேடி வந்து நம் ஆண்டவரோடு கூட இருக்கும் பொழுது அவர் நமக்கு நலம் அளிப்பார். எரேமியா 30வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நான் உனக்கு நலம் அளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் உங்களுக்கு நலனை கொடுத்து உங்களுடைய காயங்களை ஆற்றி, நீங்கள் நினைக்கலாம், நான் தள்ளப்பட்டவள், நான் தள்ளப்பட்டவன், என்னுடைய குடும்பமே என்னை புறக்கணித்து விட்டது, எதற்காக வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம், கவலைப்பட்டு கொண்டு இருக்கலாம், எனக்காக யாரும் இல்லை என்று நினைக்கலாம். உங்களுக்காக, உங்களை மீட்பதற்காக, உங்களோடு பேசுவதற்காக, நோயை குணமாக்குவதற்காக, உங்களை உயர்த்துவதற்காக, உங்களோடு தங்குவதற்காக உங்களை ஏற்றுக்கொண்ட நற்கருணை நாதர் உங்களோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாரே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் ஏன் இந்த நாட்களிலே மன வருத்தத்தோடு இருக்க வேண்டும், கலக்கத்தோடு இருக்க வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, இயேசுவை சிக்கன பிடித்துக் கொள்ளுங்கள். இயேசுவினுடைய வழியில் நடக்க பழக்கிக் கொள்ளுங்கள். அனுதினமும் இறை வார்த்தையை வாசித்து ஜெபமாலை சொல்லி ஜெபியுங்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அவ்வாறு நீங்கள் இருக்கும் பொழுதுதான் சாத்தான் உங்களுக்கு எதிராக வந்தாலும் அவன் அலறி அடித்து கொண்டு ஓடுவான். நீங்கள் பெயர் கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அல்லது நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறை கிறிஸ்துமஸ் நியூ இயருக்கு மட்டும், ஈஸ்டருக்கு மட்டும் கோயிலுக்கு போகிறவர்களாக இருந்தால் பரிதாபத்துக்குரியவர்களாக மாறி போவீர்கள். சாத்தான் எளிதாக உங்களை அவனுடைய கையில் இழைத்து கொண்டு உங்களுடைய ஆத்துமாவை அழித்து விடுவான். பிரியமானவர்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லாம் ஒரு நாள் எடுக்கப்பட்டு விடும். ஆனால் நம்மிடம் இருப்பது நம்முடைய ஆத்துமா மட்டுமே. எனவே கலங்காதபடி நிம்மதியாக நாம் வாழுவோம். ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரிடம் ஜெபிப்போம், மன்றாடுவோம். கண்களை மூடி சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபித்து அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே எங்களுக்கு நல்ல ஒரு தாயாக தகப்பனாக எங்கள் நடுவில் கடந்து வந்து, என் மகனே மகளே, நீ அஞ்சாதே கலங்காதே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்து எங்களுக்குள் இருக்கக்கூடிய கலக்கத்தின் ஆவியை எடுத்து மாற்றி விசுவாசத்தின் ஆவியை கொடுத்து உடல் உள்ள சுகத்தை தர எங்களோடு கூட இருப்பவரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பயத்தினால் நாங்கள் உடைந்து போய் இருக்கின்றோம். இந்த நோயில் இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற ஒரு பயம், இந்த அவமானத்தில் இருந்து வெளியிலே வர முடியுமா வர முடியாதா என்கின்ற ஒரு வேதனையும் ஒரு கலக்கமும் இருக்கின்றது. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் இழிவாக நடத்தப்பட்ட இடத்திலே எப்படி கடந்து செல்வோம் என்கின்ற ஒரு அச்சம் எங்களை சூழ்ந்து வருகின்றது.
அங்கெங்கு பார்த்தாலும் இருள் சூழ்ந்து இருப்பதைப் போல ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை உமது மக்களாக தேர்ந்தெடுத்து கொண்டீர். நீர் எங்களுக்கு கடவுளாக இருக்கின்றீர். எங்களுக்கு நல்ல ஒரு தாயும் தகப்பனுமாக இருக்கின்றீர். இந்த நேரத்திலே எங்களுக்குள் இருக்கக்கூடிய கலக்கத்தையும் பயத்தையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, பயத்தையும் கலக்கத்தையும் அச்சத்தையும் எடுத்து மாற்றி நீர் இந்த நாளிலே எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவீராக. எங்களை பலப்படுத்தும், எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும். எல்லா சூழ்நிலையிலும் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழக்கூடிய மகனாக மகளாக உருமாற்றிடம் வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. நீர் பதில் கொடுப்பீராக. பிள்ளைகள் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கும்படியாகவும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலே இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.